பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
News eighteen தொலைக்காட்சியில் நேற்றைக்கு இரவு எல்லாளன் அனுராதபுரம் இலங்கை விமானப்படை தளத்தை தாக்கி பல்வேறு ஹெலிகாப்டர்களையும் விமானங்களையும் தாக்கி அழித்த அந்த நிகழ்வை டாக்குமெண்ட் பண்ணணும். பேர்ல் ஹார்பர் மாதிரி ஒரு தாக்குதல், அது விடுதலை புலிகளுக்கு மிக முக்கியமானது. அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணுறது மூலமாக மற்ற போராளிகளுக்கும் புலம்பெயர் உறவுகளுக்கும் இந்த வெற்றி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, இதற்காக எவ்வளவு தியாகங்களை புலிகள் செய்கிறார்கள்னு கொண்டு போய் சேர்க்கும் நோக்கத்தில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம் எல்லாளன். இன்றைக்கி யூடியூப்ல தேடினீங்கன்னா பத்து பத்து நிமிஷமாக பிரித்து ஒட்டுமொத்த படமுமே காண கிடைக்கிறது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர்கள் விடுதலை புலிகளில் இருந்து காயம்பட்ட போர் முனைக்கு செல்ல முடியாதவர்களை கலைத்துறையில் பணியமர்த்தி அவர்களுக்கு சினிமா என்ற கலையை எப்படி ப்ரொபகண்டாவுக்கு பயன்படுத்துவதுன்னு இதற்கெல்லாம் நான்கைந்து வருடங்களுக்கு முன்பே ரெண்டாயிரத்தி இரண்டு காலகட்டத்திலேயே இயக்குனர் மகேந்திரன் போய் ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்தார். அந்த ட்ரைனிங் எடுத்த நபர்களை வைத்துக்கொண்டு, விடுதலை புலிகளுடைய கலைப்பிரிவில் இருக்கக்கூடியவர்களை வைத்துக்கொண்டு இங்கு தமிழ் சினிமாவில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றி கொண்டிருந்த சந்தோஷ் என்பவரை வைத்து அந்த படத்தை எடுத்திருக்கிறார். இந்த படத்துக்கு இயக்கம்னு போட்டு தமிழன்னு போட்டுக்கிறாங்க. அதாவது அது ஒரு தனி நபர் அல்ல, ஒட்டுமொத்த குழுவாக சேர்ந்து தமிழர்கள் எடுத்த படம் அப்படின்னு சொல்லுவது. இந்த படத்தை வெளியான காலத்தில் அதனுடைய முகமாக காட்டப்பட்டவர் இந்த சந்தோஷ் தான். இன்றைக்கும் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நெடுமாறன், வைகோ போன்றவர்கள்லாம் எல்லாளன் திரைப்படத்தை தமிழ் உலக தமிழ் மக்கள் ஏன் பார்க்க வேண்டும், இதற்காக சந்தோஷ் எடுத்த முன்னெடுப்புகள், அதை பற்றியெல்லாம் விவரித்து போட்ட காணொளிகள்லாம் இன்றைக்கும் இணையத்தில் கிடைக்குது. ஸோ இந்த எல்லாளன் திரைப்படம் என்பது இவர் தலைமையில் உருவாக்கப்பட்டது. இந்த சந்தோஷ் நேற்றைக்கு வந்து அவர் நேற்றைக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நாம் பார்த்துருக்கோம். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த காலங்களில் பத்தாண்டுகளாக சீமான் புலிகளை வைத்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கதைகள், புலிகளுக்கு இழைத்த துரோகங்களை பற்றி நான் எழுதியும் பேசியும் வருகிறேன். ஆனால் இருக்கு, ஐபிசிலையும் வெப்சைட்லையும் அவர் எழுதியிருக்கிறதெல்லாம் இருக்கு. நமக்கு நேற்றைக்கு தான் இதெல்லாம் கண்ணில் படுது. சீமானுக்கு இன்றைக்கு பெரியாரை எதிர்த்தனால் உருவாகியிருக்கக்கூடிய எதிர்ப்பின் ஜாலையில் இதுவும் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் எரியுது. இந்த சந்தோஷ் என்கிற நபர் ஃப்ரீ ஃப்ளோவாக பேசுகிறார். மற்றவர்களைப் போல் அல்லாமல் எல்லாத்தையும் மைண்டிலிருந்து என்னென்ன தனக்கு தெரியுமோ தான் பார்த்ததை எந்த குழப்படியும் இல்லாமல் தெரிவிக்கிறார். இப்படியெல்லாம் பேசுவதை வைத்து இவருடைய உண்மைத்தன்மை, இவர் சொல்லுவது உண்மைன்னுலாம் நான் கருதலை. ஏன்னா இவரை விட சூப்பராக கதை சொல்லக்கூடிய சீமானை வைத்துக்கொண்டு நம்ம இந்த டாப்பிக்கில் இவர் கரெக்டாக பேசுகிறாரு, தெளிவாக பேசுகிறாரு, பிசிறு இல்லாமல் பேசுகிறாரு, அதனால் இவர் சொன்னது உண்மைன்னு சொல்ல வரல. ஆனால் சூசை என்கிற பிரபாகரனுக்கு அடுத்த நிலையில் இருந்த எல்டிடியின் மிக முக்கிய நபரான தளபதியான சூசை கடைசியாக தான் உயிர் விடும்போது கடைசி மணி மணித்தியாலங்களை கடந்து கொண்டிருக்கிறோம், எங்கு பார்த்தாலும் பிணக்குவியல்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து நிமிட ஆடியோ இவரிடம் பேசியதுதான்.
கடற்புலிகளின் தளபதி
அண்ணா சொல்லுங்க.
கடைசி மணித்தியாலங்கள் நடந்து கொண்டிருக்கு, கடைசி மணித்தியாலங்கள் நடந்து கொண்டிருக்கு விளங்குதா? அதாவது நிறைய மக்கள் செத்து கொண்டிருக்கணும். நீங்க தொடர்ந்து முன்னெடுக்கணும். சீமானுக்கும் சொல்லி வைகோவுக்கும் சொல்லி விடு.
சரி அண்ணா, சரி அண்ணா.
சீமான் சாருக்கும் வைகோவுக்கும் நெடுமாறன் ஐயாவுக்கும் சொல்லு.
சரி
ஏதோ ஒரு காலில் அவர் அங்கிருந்து போர்க்களத்திலிருந்து இவரிடம் பேசுகிறார். அந்த பேசிய வீடியோவுடைய ஒரு பத்து இருபது செகண்டுகளை மட்டும்தான் கடந்த காலத்தில் சீமானும் நாம் தமிழரும் வெளியிட்டு சீமான் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு இரண்டு முறை சூசை சொன்னதாக என்னிடம்தான் இந்த ஈழ போராட்டத்தையே விட்டு செல்கிறார்கள் அப்படின்னு அவன் சொல்லிட்டு வந்தான். அந்த ஒட்டுமொத்த ஐந்து நிமிட வீடியோவையும் பார்க்கும் பொழுது அவர் சீமான், நெடுமாறன் ஐயா, வைகோ ஐயான்னு மூன்று பேர்த்து மூன்று பேருடைய பெயர்களை குறிப்பிட்டு இவர்களிடம் கொண்டு போய் இந்த தகவலை சொல்லுங்கள். ஏன் இவர்களிடம் நேரடியாக சூசை பேசாமல் சந்தோஷிடம் பேசுகிறார் என்பதுதான் சந்தோஷுக்கும் புலிகளுக்குமான தொடர்பு, அந்த இவர் மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை புலனாகிறது. பேசும்போதே அது கிட்டத்தட்ட அவர் பேசியதிலிருந்து இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுது, எல்லாமே முடிய போகுது, கடைசி மணித்தியாலங்கள்னு சொல்லும்போது இவர் கதறி அழுகிறார்.
கொஞ்ச நேரத்தில்
அழக்கூடாது, அழுதினா நான் மறுபடியும் உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், எதுக்கு அழுகிற, இதை நான் மீடியாவுக்கு கொடுக்கட்டுமான்னு கேட்கிறார்.
ம்
கொடுத்து என்ன செய்ய போகிறீர்கள், கடைசி முடிய போது நீ கொடுத்து என்ன செய்ய போகிறீர்கள், சரி கொடுத்துக்கிறீர்கள், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் அதை முடிக்கிறார்.
முடிஞ்சிரு முடியுது.
அவர் சொல்லக்கூடிய விஷயம், அங்கு எல்லாம் முடிய போகிறது, மிகப்பெரிய பிணக்குவியலுக்கு நடுவே இந்த போர் முடித்து வைக்கப்படுகிறது, இந்த தகவலை இவர்கள் மூன்று பேரிடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றார். இதுல என்னன்னா, சீமான் குறிப்பாக இதை பயன்படுத்தி கொள்ளும் விதம், இது நடந்த உடனே இந்த சந்தோஷ் சொல்லக்கூடிய தகவல், இந்த ஆடியோவை எடுத்துக்கொண்டு நெடுமாறன், வைகோ, சீமான் மூன்று பேரையும் இதே வரிசையில் போய் சந்திக்கிறார். மூன்று பேருமே இதை கேட்டவுடன் கதறி எழுதியிருக்கிறார்கள். உனக்கு பாதுகாப்பு தேவை, நீ யாருடன் வந்தாய், நீ தைரியமா இருக்கணும், உன்னுடைய பாதுகாப்பு முக்கியம்னு இந்த சந்தோஷம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார். சீமான் மட்டும் தன்னுடைய அலுவலகத்தில் இவனுடைய சந்தோஷுடைய காலை பிடித்து இந்த ஆடியோவை என்னிடம் கொடு என்று கேட்டதாக அவர் சொல்லுகிறார். இவர் கொடுத்திருக்கிறார். கொடுத்ததை வைத்து தான் நாம் தமிழரும் சீமானும் இத இதனுடைய ஐந்து நிமிட வீடியோ ஆடியோவிலிருந்து சில நொடிகளை மட்டும் வெளியே விட்டு ஈழ போராட்டத்தையே புலிகள் என்னிடத்தில் தான் விட்டு செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனதா. சரி, இதில் காலை பிடித்து கெஞ்சினானாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இவர் கொடுத்தது உண்மை, கொடுத்ததால தான் இவர்கிட்ட வந்திருக்கு. சூசை சந்தோஷ் கிட்ட தான் பேசியிருக்கார். சூசை சந்தோஷிடம் இவ்வளவு நெருக்கமாக பேசும் பட்சத்தில் புலிகள் சந்தோஷை மிகவும் நம்பி இருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக உறுதியாகிறது. சரி, நாம் தமிழர்காரனுங்க என்ன சொல்றானுங்க, சீமான் என்ன சொல்றான், என்னிடம்தான் இந்த போராட்டத்தையே விட்டுட்டு போனான்னு சொல்றாங்கல்ல. உண்மையில் சீமானை அந்த அளவுக்கு நம்பி இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால், ஏன்னா இருபது வருடங்கள் முப்பது வருடங்கள் ஈழ போராட்டத்துக்காக தன்னுடைய சொத்து சுகத்திலிருந்து வா இளமை வாழ்க்கையிலிருந்து எத்தனையோ துளைத்த தமிழீழ ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டில் அரசியல் இயக்கங்களாக இலங் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் விட அதற்கு ஒரு வருடம் முன்பு பழக்கமான சீமானையும் அந்த பட்டியலில் சேர்த்து நம்பியிருக்கிறார்கள் என்ற பட்சத்தில் இந்த பத்து பதினைந்து வருடங்களில் ஈழப் போராட்டத்தை என்னை நம்பி விட்டு சென்றார்கள் என்று சூசை இவரை சொல்லுவதை இவர் கிளைம் பண்ணிக்கிறார்னா, இந்த சீமான் இந்த பதினைந்து வருடத்தில் ஈழப் போராட்டத்துக்காக செய்தது என்ன? ஒன்றே ஒன்று. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை பரவலாக்கி தமிழ்நாட்டுக்கு முதல்வராக தானாகக்கூடிய கனவை கண்டுகொண்டு அதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறானா? ஆம். அதன் சிஎம் ஆகிறது தான் தமிழ் தேசியம். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்க போகிறேன், முதலமைச்சராக போகிறேன், இதுதானே அவன் சொல்லிட்டு இருக்கான். ஈழ போராட்டத்தை புலிகள் இவங்கிட்ட கொடுத்துட்டு போறாங்கன்னா ஈழ போராட்டத்துக்கு அவன் செய்த வேலை என்ன? இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் இனப்படுகொலை, போர்க்குற்றம், ஜெனீவா, ஐநா போர்க்குற்ற விசாரணை, இது மாதிரியான சொல்லாடல்கள்லாம் புழங்குதா இல்லையா?
ம்
அதற்கு முன்பு அது எவ்வளவு தீவிரமாக பேசப்பட்டது? சீமான் இந்த ஈழ அரசியலை ஒட்டுமொத்தமாக ஹைஜாக் செய்த பிறகு அப்படி ஒரு டாபிக்கே இல்லாம பார்த்துக்கிட்டானா இல்லையா?
ம்
தமிழ் தேசிய அரசியல் என்பது ஈழத்துக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை, போர்க்குற்றங்களை பற்றி பேசுவது அந்த அரசியலுடைய ஒரு தரப்பே கிடையாதுங்கிற அளவுக்கு அவன் மாத்தி, குரங்கு தாங்கெட்டதும் இல்லாம வனத்தையும் சேர்ந்து கிடக்கிற மாதிரி மே பதினேழு உள்ளிட்ட திவிக, தாபேதிக உள்ளிட்ட அத்தனை பேருமே இந்த அரசியலை, திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்ங்கிற அரசியலை பேசும் இடத்துக்கு அவன் கொண்டு வந்துட்டானே தவிர, இதற்கு முன்பு வரைக்கும் போர்க்குற்றத்தை பற்றி உலக அரங்கில் ஸ்ரீலங்காவை அம்பலப்படுத்துவோம் அந்த இதை விட்டானுங்க. இன்னும் சொல்ல போனால் மகிந்தா ராஜபக்சேவும் அவருடைய குடும்பமும் அரசியல் அதிகாரத்திலிருந்து விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு பவர் குறைந்திருக்கக்கூடிய சூழலில் கூட அந்த டாபிக்கை அவர்கள் எடுக்க தயாரில்லை.
ம்
இன்னைக்கு கம்பேரிட்டிவ்லி ஒரு இடதுசாரி அரசாங்கம் அமைந்திருக்கிறது. இப்ப கூட அவர்கள் அதை பேசுவது, இதுதான் சீமான் சாதித்த விஷயம். ஒட்டுமொத்த ஈழ அரசியலும் ஹைஜாக் பண்ணி அவன் தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி வைத்திருக்கிறான். கூடுதலா இதுல தெரிய வரக்கூடிய விஷயங்கள், சீமான் ஈழத்தில் பதிமூன்று நாட்கள் இருந்திருக்கிறான். அவர் டேட்டு வாரியா டைம் வாரியா சொல்றார். அந்த கடந்த வாரத்துலலாம் வந்து இந்த புகைப்படம், பிரபாகரனுடன் இருக்கக்கூடிய புகைப்படம் உண்மையா போலியாங்கிற விவாதம் ஓடிக்கொண்டிருந்த போது சீமான் கும்பல் நான்கைந்து புகைப்படங்களை போட்டு போரில் பயன்படுத்துகிற மிஷின் கன்களோடு அவன் இருக்கக்கூடிய போட்டோக்களை எல்லாம் போட்டாங்க. பார், பயிற்சி எடுக்கிறார் அப்படின்னு போட்டாங்க. இந்த பயிற்சி எடுப்பதாக சொல்லக்கூடிய அந்த போட்டோக்களை எடுத்ததே நான் தான். எல்லாளன் திரைப்படத்தை நேற்று இரவு நான் மறுபடியும் முழுக்க பார்த்தேன். புலிகள் வசம் இருந்த பகுதிகளில் கூட முழுமையா அவர்களால் படப்பிடிப்பு நடத்த முடியாது. ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல மட்டும்தான் இது பண்ண முடியும். கன்னு சுடுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சுன்னா கூட சிங்கள ராணுவத்தை கேட்டால் அங்கிருந்து செல்லடிச்சிருவானுங்க.
செல் அடிச்சது.
அப்போ இதையெல்லாம் தாண்டி ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இந்த ஒட்டுமொத்த ஷூட்டிங்கையும் எடுத்திருக்காங்கிறது பார்க்கும்போதே தெரியுது. கிட்டத்தட்ட கெண்டைக்கால் வரைக்கும் கால் நனையக்கூடிய அளவு புல்லு நனைந்திருக்கக்கூடிய ஒரு சதுப்பு நில பகுதியா அந்த இடம் இருக்கிறது. அதே இடத்தில் தான் இவன் கண்ணோடு போட்டோவும் எடுக்கிறான். அந்த படத்துல தொண்ணூறு சதவீத காட்சிகள் அதே நிலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. சீமானுக்காக நாம் தமிழருக்காக போடுற போட படத்துல கூட லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்றதுக்காக தெர்மோகோல் வச்சிருப்பாங்கல்ல சினிமா படப்பிடிப்பில், அது காலுக்கடியில கிடக்குது.
ஆமாம், கிடக்குது.
இது சினிமா படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படம். அந்த புகைப்படத்தை எடுத்தது நான்னு அவரு சந்தோஷ் கிளைம் பண்றார்.
அது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்தது. அதை இன்ஃபேக்ட் வந்து அது எப்படி பிடிக்கணும் கூட சொல்லிக் கொடுப்பார் ஒரு பையன். அந்த படமும் இருக்கு. இவர் ஒரு ஒரு துப்பாக்கியோட நேம் சொல்றாருல, ஒரு நம்பர் சொல்லி ரொம்ப நாளா சொல்லிருப்பார். அந்த துப்பாக்கியை வந்து போஸ்ட் பண்ணி ஒரு பையன் சொல்லிக் கொடுப்பார். அது வந்து அந்த படத்துல வந்து நடிச்ச ஒரு பையன் அவர். அந்த பையன் யாருன்னா தமிழீழ தேசத்தில் பிரபாகரன் அவர்களுடைய பர்சனல் பாடி கார்டாக இருந்த பையன்.
Okay okay
அவரும் வந்து எல்லா நடவடிக்கைக்கு போயிட்டு திரும்ப வந்த ஒரு பையன் அவர்.
ஓகே.
ஸோ இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த ஒரு படம்.
சினிமா புகைப்படத்தை வைத்து பயிற்சி எடுத்ததாக இன்னைக்கு சொல்ல போகத்தான் இவர் வெளியே வந்து தன்னெஞ்சறிய பொய்யற்கேங்கிற மாதிரி இப்படி ஒரு பொய்ய புழுகிறியேடா அப்படின்னு கேட்கிறார். இதெல்லாம் சந்தோஷ் நேரடி அனுபவத்திலிருந்து சொல்லுவதற்கு பல காலம் முன்பே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அவன் பல்வேறு நபர்கள் தனக்கு நடந்த கதைகளை சொல்லும் போது அதை அந்த இடத்தில் தன்னை பொருத்தி தனக்கே அது நடந்ததாக கதை சொல்லுகிறான்.
அது
அவன் அடிப்படையில் அட்டகாசமான ப்ரொடியூசருக்கு கதை சொல்லி கதை சொல்லி தமிழ்நாட்டிலேயே ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்றதுல சிறப்பான ஆள் யாருன்னா இந்த அரசியலுக்கெல்லாம் முன்பே சீமான் தான் அதுல பெஸ்ட்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. சாய் விசித்ராவில் சீமானை பத்தி வேற யாராவது எடுத்து பேசுறத பாத்தீங்கன்னா அவன் கதை சொல்றதை பாத்தீங்கன்னா மிரண்டுருவீங்க சார்னு தான் சொல்லுவானுங்க.
ஆமாம்.
அவன் இதே வேலையை தான் அவன் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கான்.
இல்லை, இதில் குறிப்பாக அந்த அந்த ஆமக்கறி சாப்பிட்டதுங்கிறத விஷயத்த கூட அவர் எனக்கு சமைச்சு கொடுத்தாங்க. அதுவும் வந்து எனக்கு கடல் உணவு ஒத்துக்காதுங்கும் போது இதை இதை சமைச்சு போட்டாங்க. நான் மட்டன் நினச்சி சாப்பிட்றேன், சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சொன்னாங்க இது வந்து ஆமைன்னு சொல்லி. இதை தான் வந்து அவர் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், இதை தான் அவர் வந்து எனக்கு ஆமக்கறி போட்டாங்கங்கிற கதையை சொன்னார்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா அவர் வந்து அம்பலப்படுத்திட்டே இருக்க. ஒரு ஒட்டு மொத்தமாக அவனுடைய எல்லா பர்னிச்சர்களையும் ஒரே பெட்டியில் உடச்சி விட்டாப்புல.
அதாவது பதிமூன்று நாட்கள் இருக்கக்கூடிய இதுல அவனை கூட்டிட்டு வந்தது இங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து இங்கு பேச்சுக்கு எங்கள்கிட்ட துப்பாக்கியில் பேசுவதற்குத்தான் மொழி இருக்கிறதே தவிர பேச்சாளர்களே இல்லை. என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும்னு நீங்க இவர்களுக்கு பயிற்சி அளியுங்கள். இங்கு நடப்பதை பார்த்து கொண்டு தமிழ்நாட்டில் போய் ஈழ அரசியலுடைய முக்கியத்துவத்தை பேசுங்கள்ங்கிறதான் அவனுக்கு கொடுத்திருந்த டாஸ்க். இதுக்கு வந்த இடத்துல மூன்றாவது நாள் இவர்கள் உட்பட, அதாவது இந்த சந்தோஷ் உட்பட பல்வேறு நபர்களை கூட்டிக் கொண்டு போய் தலைவரை சந்திக்க வைத்திருக்கிறார்கள். சந்தித்த நிமிடங்கள் எட்டிலிருந்து ஒன்பது நிமிடம் இருக்கலாம் அப்படிங்கிறத அவர் சொல்றார்.
ம்
அப்போது எடுத்த படங்களும் வீடியோக்களும் இருக்கின்றன. ஆனால் அது இப்போது இவன் கிளைம் பண்ணக்கூடிய போட்டோ இல்லை, இவன் தனியா எடிட் பண்ணிக்கிட்டான், டூப்ளிகேட்டு அப்படிங்கிற.
இது டூப்ளிகேட்டு தான். ம்
இந்த புகைப்படத்தை போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் எந்த இடம் யார் யாரெல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள் சிங்கள இராணுவத்துக்கு தெரியக்கூடாது என்பதற்காக இந்த போட்டோக்களை யாருக்கும் கொடுக்க வேண்டாம் என்பது புலிகள் இந்த சந்தோஷுக்கு கொடுத்த உத்தரவு. அதனால் தான் அதை வெளியிடவில்லை அப்படிங்கிற சொல்றார். மீண்டும் பிரபாகரனை சந்திக்க முயன்றும் அதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கல. பதிமூன்று நாட்கள் கழித்து கேட்டுட்டு இருந்திருக்கான்.
டெய்லி கேட்டுக்கிட்டே இருந்திருக்காப்புல.
பிப்ரவரி வாரத்துடைய முதல் பத்து நாட்களில் போய் இறங்கக்கூடிய seeman வந்து இருபதாம் தேதி வாக்குல கொழும்பிலிருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்துகிறார். தமிழ் திரும்ப தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு புலிகளுடைய நம்பிக்கைக்குரிய தமிழ்நாட்டு அரசியல் ஆதரவாளர்களில் ஒருவராக இருந்திருக்கிறான். தமிழ்நாட்டில் புலிகள் தொடர்பு நெட்வொர்க்கில் நெருக்கமாக இயங்கியிருக்கான். ஏன்னா சேரலாதன், சூசை போன்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழ ஆதரவாளர்களிடம் பேசுவதற்கு ஒரு கனெக்டிங் பாயிண்டா இந்த சந்தோஷத்தை அவங்க வச்சிருக்காங்க. இவங்க முடிச்சுட்டு போனதுக்கு பிறகும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்து அந்த படப்பிடிப்பை முடித்து விட்டு தான் அவர் யாரு சந்தோஷ் வந்து இந்தியாவுக்கு திரும்புகிறார்.
இந்தியா திரும்பி
திரும்பிய பிறகு அப்போது இந்த ஏழு மாசம் அவர் இருந்திருக்காரு இல்லையா, அப்பா இந்த சந்தோஷ் மேல ஏற்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் கொளத்தூர் மணியனோ அல்லது வைகோவோ நெடுமாறனோ சீமானோ இவர்களுடன் பேசுவதற்கான சேனலாக இவரை பயன்படுத்தி, ஏன்னா டெக்னிக்கலி இவரால் ஸ்கைப் மாதிரியான அன்றைக்கெல்லாம் அது ரொம்ப ரேர் இல்லையா, அதற்கு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு டிவைஸ் எல்லாம் இவர்கிட்ட இருக்குங்கிறனால இவரை அதற்கு பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள்.
ஆமாம் வாய்ப்பு
இதுதான் இது மூலமா நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம். இப்படி ஒரு முறை சேரலாதன் சீமானுடன் வீடியோ காலில் பேச விரும்பிய போது இவர் லேப்டாப் மற்றும் டிவைஸ்களுடன் சீமானுடைய சீமான் தங்கியிருந்த ஹோட்டல் அறைக்கு சென்றபோது அந்த ரூம்ல விஜயலட்சுமியுடன் இருந்து விஜயலட்சுமியை வெளியேற சொல்லுங்கள் அல்லது அவர் இல்லாம நம்ம இதை பேசலான்னு சொன்னபோது இல்லை அது நம்ம புள்ள தான் இருக்கட்டும்னு, ஆண்கள் காதலுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள்ல இதெல்லாம் முக்கியமானது இல்லையா, அவளுக்கு ஒரு முக்கியத்துவத்தை காட்டணும்ல, நான் பாரு இப்ப போர் முனையில் இருக்கவங்கிட்ட கூட உன்னை வச்சுட்டே பேசி காட்டுறேன் அப்படின்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ண பார்த்துருக்கேன்.
ம் ம்
அதுல சேரலாதன் காண்டாயி திட்டிருப்பா அப்படி போல. திட்டிட்டு இவன்ட்ட இனிமேல் பேச மாட்டேன் தூஷண பேச்சுக்கள்லாம் பேசி அதோட நிப்பாட்டிட்டார். அதற்கு பிறகு சேரலாதன் அவருடன் பேசலைங்கிறது சந்தோஷ் சொல்லக்கூடிய விஷயம். இப்ப இதை இன்னும் உறுதிப்படுத்தணும்னா சம்பவ இடத்தில் இருந்த விஜயலட்சுமி அடுத்து வீடியோ போட்டா அது எப்படிங்கிறது தெரிய வந்துடும்.
விஜயலட்சுமி எப்படி போட்டுருவாங்க இன்னைக்கு. ம்
இவன் எந்த அளவுக்கு அங்கு போர் முனையில் களத்தில் புலிகள் இருக்கும்போது இவன் கஜகஜா பண்ணிட்டே அதையெல்லாம் கேட்டிருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் இதுல ஒண்ணுன்னா வெளியே வருது.
ம்
அப்போ ஒரு நாள் நான் போகும்போது மாடியில் அண்ணன் இருக்காரு அப்படின்னாங்க. சரி, மேலே போகும்போது ஒரு சினிமாவுடைய நடிகை இன்னைக்கு பிரபலமாக பேசக்கூடிய விஜயலட்சுமி அங்கே தான் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சேரா அவங்கள்ட்ட பேசணுன்றாரும்போது ப பரவாயில்ல தம்பி கனெக்ட் பண்ணு அப்படின்றாரு. நான் சொன்னேன் இல்லை அவங்க இருக்காங்க, அவங்க போனதுக்கப்புறம் பேசணும். இல்லை இல்லை அது நம்ம பிள்ளை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு அந்த இடத்துல அவங்க முன்னாடியே தான் ஸ்கைப்பில் அவர் பேசுகிறாரு. எனக்கு அது வந்து அவ்வளோ அருவருப்பாக இருந்தது. அது அங்கே ஒருத்தன் சண்டை முனையிலேருந்து பேசிகிட்டு இருக்கான், நீங்கள் இங்கே வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களேன்றது. நான் இமீடியட்டாக வெளியில் வந்து நான் சேராட்ட சொன்னேன், சேரா தான் நடக்குது அப்படின்னோடனே அவர் அவ்வளோ ஒரு ஒரு அப்யூசிவ் வேர்ட்ஸ், கெட்ட வார்த்தைன்னு சொல்லுவோம்ல, அவங்க மொழியில் சொல்லணும்னா தூசண பேச்சுன்னு, அப்படி ஒரு சொல் வார்த்தைகளை சொல்லிட்டு இனி அவனுக்கு நான் பேச மாட்டேன் அப்படின்னு வச்சுட்டார். அதுதான் சேரலாதன் சீமானோட கடைசியாக பேசினது.
சீமான் ஈழத்துக்கு போய் வந்த அடுத்த நான்கு மாதங்களில் புலிகள் முற்றாக அழித்தொழிக்கப்படுகின்றார். பிரபாகரனே கொல்லப்படுகிறார், பிரபாகரன் குடும்பம் கொல்லப்படுகிறது. இதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஈழ ஆதரவாளர்களாக இருந்தவர்களை சீமான் என்னவாக செய்திருக்கிறான், இன்க்ளூடிங் இந்த ஆடியோவை கொடுத்து சீமானுடைய அரசியல் வாழ்க்கைக்கே பிள்ளையார் சொல்லி போட்ட சந்தோஷை சிக்கலில் கியூ பிரான்ச்சிட சிக்க வைக்கிறான்.
ம்
தமிழ்நாட்டில் ஸ்பையாக இருந்த சிரஞ்சீவி என்கிற ராஜாவா அவர் பேரு, அவரை இவரை நேர்ல பார்க்க கூட்டிட்டு வந்து, இவரை எதுக்கு வெளியே கூட கூட்டிட்டு சுத்திட்டு இருக்கீங்க, நம்ம கூட எல்லாம் இவர் சுத்துனார்னா ஈஸியா காவல்துறை கண்டுபிடிச்சிரும்னு எச்சரிச்சு இவர் அனுப்புன மறுநாளே அந்த சிரஞ்சீவி என்பவரும் கைது செய்யப்படுகிறார்.
ம். கைது செய்யப்படுறார்.
அப்படின்னா இவன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க சோழியை முடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலும் புலிகளுடைய ஆட்கள் கைது செய்யப்படுகிறார்கள். புலிகளுக்கு மிக நெருக்கமாக இருந்த இவர்களுக்கெல்லாம் கனெக்டிங் பாயிண்டா இருந்த சந்தோஷையும் தூக்கி ஜெயிலில் வைக்கிறதுக்கு வழி பார்த்திருக்கான்னா இவன் என்ன வேலை பார்த்திருக்கான்? இதையெல்லாம் விட கொடூரம், கரும்புலின்னு ஒருத்தனை, ரூபன்னு ஒருத்தனை கூட்டிட்டு வந்து, சீமான் கூட்டிட்டு வந்து, ஆக்சுவலி அங்க இருக்கக்கூடிய இன்சைட் நியூஸை எல்லாம் கொளத்தூர் மணியோ நெடுமாறனோ வைகோவோ அல்லது இந்த சந்தோஷோ தான் சீமானுக்கு கொடுக்கணும். ஆனால் சீமான் கொளத்தூர் மணி அண்ணனோடு சேர்ந்து அவரை அவரையும் கன்வின்ஸ் பண்ணி இவன் கரும்புலி, இவன் உடம்பெல்லாம் காயம், எங்கேயோ ஒரு இடத்துல வேற ஒரு தீவுல மால்தீவ்ஸ்ல ஒரு பக்கம் ஒளிஞ்சிருக்காரு, ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா அவர் அப்படியே ஒரு கப்பல் வச்சு கூட்டு வந்து, பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா தலைவரை வெளியே கூட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு இந்த ஆள் கேட்க போக, அப்படிலாம் போராளிகள்லாம் சந்தேக சந்தேகப்படக்கூடாதுன்னு கொளத்தூர் மணியன் சொன்னதாக இவர் சொல்லுகிறார்.
ம். ம். யார் தலைவரை?
இப்படி அவங்களுக்கே விபூதி அடிச்சு முப்பது வருஷம் இந்த போராட்டத்துக்கு உதவி செய்து கொண்டிருந்த கொளத்தூர் மணி போன்றவர்களையே விபூதி அடிச்சிருக்கான்னா இவனையெல்லாம் நீங்க வந்து
ம். நல்ல வேளை இவன் வந்து வடநாட்டு பக்கம் பிறக்கல, இல்லாட்டி கண்டிப்பா.
பிரைம் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க. modi எல்லாம் இவங்க கிட்ட வந்து பிச்சை வாங்கணும். யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
அதாவது
இவன் கெட்ட நேரம் இங்க சிவகங்கையில பிறந்துட்டான்.
ஐயோ உண்மைதான், இவன் தமிழ்நாட்டில் பிறக்காமல் இந்தியாவில் வேறு எந்த இடத்தில் பிறந்திருந்தாலும் இவன் எல்லாம் வந்து ஹிட்லர் மெட்டீரியல்.
அதான்.
அப்படி ஒரு மேனிப்புலேட்டிவ் ஸ்கில்லு, அதெல்லாம் வியந்து தான் பார்க்க வேண்டியது. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பேட்டியை பார்க்க போக எப்படா ஒரு தனி மனிதன் தன்னுடைய நாவன்மையை வைத்து, அதாவது ஒரு ஆடியோவை கொண்டு வந்து மூணு பேர்கிட்ட போட்டு காட்டுறாங்க. இவங்க எல்லாம் வந்து முப்பது வருஷமா அரசியல் களத்துல பல்வேறு ராஜதந்திர நடவடிக்கைகள்லாம் பார்த்து அவெல்லாம் அண்ணா கலைஞர் காலத்திலிருந்து அரசியல் பண்ணக்கூடிய ஆட்கள். ஒரு ஆடியோ கேட்ட உடனே நீ பத்திரமா போயிருன்னு சொல்லி விட்டுருக்காங்க ரெண்டு பேர். இவன் தான் என்ன கேட்டிருக்கான், இந்த ஆடியோவை கொடுத்துட்டு போ, அந்த கொடுத்துட்டு போன்னு சொல்லக்கூடிய சூட்டிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் தன்மை தான் வந்து இன்றைக்கு வரைக்கும் தக்க வைக்குது.
ம். அவனை தக்க வைக்குது.
இன்னைக்கு அவன் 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 இத்தனை சொத்து பத்தோட செட்டில் ஆயிருக்கான்னா அது சும்மா இல்லை. அந்த நேரத்துல தோணணும்ல. ஒண்ணும் இல்லைங்க, அவன் இன்னைக்கு முப்பது லட்சம் வாக்குகளை வைத்திருக்கான்.
பெரிய அவர் இந்தியன் படம் மாதிரியான ஒரு வெற்றி படங்களை எடுத்த இயக்குனர் மயிரா அவரு சாதாரணமான ஆள் தான்.
இன்னைக்கு அவனுக்கு முப்பது லட்சம் பேர் வாக்களிக்கிறார்கள்னா நாளைக்கு அவன் யாருடன் கூட்டணி வைத்தாலும் குறைந்தது பதினஞ்சு லட்சம் பேர் அண்ணன் சொல்றாரு போடுவோன்னு குத்த தயாரா இருப்பான் குறைந்தபட்சம்.
ம். ம்.
அப்ப பதினைந்து லட்சம் வாக்குகளுக்கு தமிழ்நாட்டில் விலை என்ன?
ம்.
சாதாரண விஷயமா?
ஆமாம்.
அப்போ இதையெல்லாம் இவன் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கான். இதெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதி அமாவாசையாக இருந்து அவன் அந்த படத்துடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் வேற இல்லையா, தேங்காய் பொறுக்கிற இடத்துல இருந்து இவ்வளவு பெரிய ஆளா வந்திருக்கான்னா அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் கொன்று அழிக்கப்பட்ட ஒரு இன விடுதலை போராட்டத்தை வைத்து தன்னை வளர்த்தி கொள்வதற்கு யார் யாரையெல்லாம் பலி கொடுத்து, ஒட்டுமொத்த தமிழினத்தையே பலி கொடுத்து, ஈழத்தமிழர்களை நம்பிய ஈழத்தமிழர்களை நட்டாத்தில் விற்று அந்த அமைப்பை சேர்ந்தவர்களை எல்லாம் இந்திய ராவுக்கு கியூ பிரான்ச்சுக்கு போட்டு கொடுத்து இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கான்னா இவன் இவனை ஒரு கிளவி பெத்துச்சு பார்த்தீங்களா, அது இருக்க திசையை நோக்கி ஒரு கும்பிடு போட்டு காரி துப்பணும்.
இது கும்பிட போடணும். உண்மைதான். அதாவது இன்னும் சொல்ல போனால் எவனெல்லாம் வந்து அந்த இயக்கத்துக்காகவும் அந்த போராட்டத்துக்காகவும் ஆதரவு தெரிவித்தானோ, களத்தில் வந்து போராடினானோ, எவனெல்லாம் குரல் கொடுத்தானோ அவனை பூரா துரோகின்ட்டாங்க. யார அந்த மக்களை அந்த அந்த மக்களில் ஒரு பகுதியவே சொல்லவும் வச்சுட்டேன் பாருங்க. எவ்வளோ திறமை பாருங்க.
போர் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு முட்டாள் கூட்டத்தை பதினாறு வருடங்களாக அவன் விபூதி அடிச்சு மண்டையை கழுவிட்டு இருக்கான்.
ம்.
உண்மையில இதை பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த போரை, இலங்கையில் நடக்கக்கூடிய துப்பாக்கி முனையில் நடக்கக்கூடிய இந்த போரை நிறுத்துவதற்கு யார் யாரோ முயன்றிருக்கிறார்கள். இந்திய நாட்டுடைய பிரதமராக இருந்தவர்கள் ஒவ்வொரு முறையும் முயன்றிருக்கிறார்கள். ஜெயவர்தனா இங்க பெங்களூருக்கு வந்தப்ப ராஜீவ்காந்தி பிரபாகரன் எப்படியாவது அங்க வர வைக்கணும்னு இங்க சொல்லி எம்ஜிஆருக்கு சொல்லி கூட்டு போயெல்லாம் பார்க்க வைத்தார்.
ஆமாம்.
அவர்களெல்லாம் அவர்களாலெல்லாம் முடித்து வைக்க முடியாத ஒரு துப்பாக்கி சண்டையை, ஒரு போரை சிம்பிளா இவன் வந்து முடிச்சு வச்சிருக்கான்.
ம்.
ஒட்டு மொத்தமா ஹைஜாக் பண்ணி, நீங்க இந்த இந்த காலக்கெடுவை யோசிச்சு பாருங்களேன். இவன் இதை ஹைஜாக் பண்ணின உடனே இதற்கு முன்பு வரைக்கும் ஈழப்பகுதியில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு அந்த பகுதியில் வேலை செய்து கொண்டிருக்கிற இயக்கம் படக்கூடிய பாடுகள் தெரியும். இந்த விடுதலைக்காக அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். அவர்களால் பண உதவி செய்ய முடியலைனாலும் பிள்ளைகளை இயக்கத்துக்கு அனுப்புகிறார். இது ஒரு தரப்பு. மறுபக்கம் இங்கிருந்து வசதியானவர்கள் கிளம்பி வெளியேறி புலம்பெயர் தேசங்கள்ல சம்பாதிக்கிறார்கள்.
கஷ்டப்பட்டு ஒரு பங்கை கொடுக்குறாங்க.
அந்த பங்கை அவர்கள் கொடுக்கிறார்கள்னா அவ அதையெல்லாம் கொடுப்பதற்கு தகவல்கள் போய் சேர வேண்டும். அதை அந்த செட்டப் அவங்க வைத்திருந்தாங்க, அவர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. வெளிநாட்டில் போய் நாம் இவ்வளவு சொகுசாக வாழ்ந்தாலும் அந்த கில்ட் இருக்குல்ல, அதை தீர்த்து கொள்வதற்காக அந்த பணத்தை வந்து புலிகளுக்கு கொடுத்து வந்தார். புலிகள் அழித்தொழிக்கப்பட்ட பிறகு இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம் இருக்கு பார்த்தீங்களா, அதை இவன் பெற தொடங்குறான்.
ம்.
அதாவது தமிழ்நாட்டில் புலிப்பூசாரி வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களும் அதில் அதுல வே இது இருக்குன்னாலும் இவன் அளவுக்கு அதில் கொள்ளையடித்தது வேற யாரும் இல்லை. அவர்களுக்கு அந்த கில்ட்டு சீமானுக்கு கொடுப்பதன் மூலமாகவே தீர்ந்து போயிருது.
ம்.
அவர்களுக்கு உண்மையிலேயே ரத்தமும் சதையுமாக அங்க செத்து விழுந்த கதைகள் சொன்னாலும் ஓகேவா தான் இருக்கு.
ம்.
இவன் நடக்காத ஒன்றை தான் இருந்து பார்த்ததாக அந்த கதையை சொன்னாலும் அவங்களுக்கு தேவை கதை.
ம்.
எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு கதை தான் தேவை. அந்த கதை இவனே சொல்லிடுறான். இதற்கு மறுபக்கம் ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கு வந்து ஜேவிபி அங்க ஜெயிக்குது இல்லை. அதாவது எப்போதுமே இலங்கையில் தேர்தல் நடக்கிறது என்றால் சிங்களர் வாழும் பகுதிகளில் ஒரு பேட்டனும், தமிழர்கள் வாழும் பகுதிகளில் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய தலைவர்கள் வெல்லக்கூடிய ஒரு பேட்டனும் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் என்ன நடந்திருக்கிறது?
ம்.
அவர்கள் ஒரு தேசிய யூனிஃபார்மின் அடிப்படையில ஒட்டுமொத்தமா நாடு எந்த பக்கம் சிந்திக்குதோ அந்த பக்கம் வாக்களிக்கக்கூடிய நிலைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள்னா ஏன் நடக்குதுன்னா, மேலிருந்து அவர்கள் சீமானுக்கு காசு அனுப்ப ஆரம்பித்தார்கள். அங்கிருந்து இயக்கத்துக்கு பிள்ளைகளை அனுப்பி கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தேவை இல்லாதால் அது வந்து வேற பக்கம் போயிருச்சு.
போயிடுச்சு.
சீமான் என்கிற நபர் இல்லாவிட்டால் இந்த பணம் என்ன இருக்கும் தெரியுமா? மீண்டும் இயக்கம் கட்டுகிறேன்னு வேறு சிலர் வந்திருப்பார்கள். அவர்களை வைத்து தொடர்ச்சியாக ஐந்தாம் கட்ட ஈழப்போர்னு ஒன்று தொடங்கி இருக்கும், நடந்துட்டே இருந்திருக்கும்.
போரா.
இவன் தான் வந்து ஒட்டுமொத்தமா அப்படி ஒரு நினைப்பே உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறாங்க அளவுக்கு முடிச்சு விட்டுருக்கான்.
ம்.
இதோட இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரியாரிய இயக்கங்களுடைய திமுக வெறுப்பு இதில் அம்பலமாக இருக்கிறது. என்னன்னா, எனக்கு எம்ஜிஆரா கலைஞரா அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வந்துச்சுன்னா, பெரியார் உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் எம்ஜிஆரை கலைஞருக்கு மேலாக என்றைக்குமே அவர் வைத்து பார்த்தது. அவருக்கு இவர்கள் ரெண்டு பேர்னா அது கலைஞர் தான், கலைஞர் பக்கம் நிற்போம் மரணிக்கும் வரைக்கும் அவர் அந்த ஸ்டாண்ட். ஒரு ஆட்சி அதிகாரத்தின் மீது நடவடிக்கைகளின் மீது விருப்பு வெறுப்பு இருப்பது, எதிர் நிலைப்பாடு இருப்பதெல்லாம் வேற. யார் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யார் தலைவராக இருக்க வேண்டும் என்கிற கேள்வி வந்தால் அவர் வந்து கலைஞர் ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஏன்னா பெரியார் என்பவர் சாதி மதம் பாஷாபிமானம் தேசாபிமானத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தலைவர். அதற்கு பிறகு அவருடைய மரணத்துக்கு பிறகு இதே கேள்வி எம்ஜிஆரா கலைஞரா என்று வந்தால் யார் பக்கம் கருஞ்சட்டைகள் நின்றார்கள், எந்தெந்த காலகட்டத்தில் நின்றார்கள்?
ம்.
எம்ஜிஆரை கூட விடுங்க, கலைஞர் ஜெயலலிதா என்று வந்தபோது அவர்கள் யார் பக்கம் நின்றார்கள்? இரண்டு கட்சிகளுக்குமே வாக்கரசியல் சமரசங்கள் உண்டு. யாருடைய சமரசத்தை இவர்கள் தீவிரமாக எதிர்த்தார்கள், யாரை கண்டுகொள்ளாமல் விட்டார்கள்? இதெல்லாம் கடந்த முப்பது வருஷ அரசியல்ல பார்த்தா ஒன்னு தெளிவா தெரியும். நான் இதுவரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, கலைஞருடைய சாதி பின்னணி பெரியாரை போல் இவர்களால், பெரியார் மட்டும்தாங்க பெரியாரிஸ்ட்,
ஆமாம், உலகின் கடைசி பெரியார் பெரியார்.
பெரியாரிஸ்ட் தான் பெரியார் வந்து மட்டும்தான் பெரியாரிஸ்ட். அதற்கு பின்னாடி வருபவர்கள் அத்தனை பேருக்கும் கலைஞருடைய சாதி அவர்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கிறது. அவர்களுக்கு மேனனோ பாப்பாத்தியோ அந்த பிரச்சனையை கொடுக்கவில்லை அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட புரிதல். நான் அப்படி மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதையெல்லாம் பார்க்கும்போது, ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்திலேயே சீமான் ஃப்ராடு என்று இவர்களுக்கு தெரிந்திருக்கிறது,
அதாவது இந்த சந்தோஷ் பேட்டியினுடைய அடிப்படையிலேயே அதை தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்குது. இத்தனைக்கும் பிறகும் ரெண்டாயிரத்தி பத்து ஈவன் பன்னெண்டுன்னு கூட வச்சுக்கோங்க, ஜெயலலிதா ஜெயித்து பதினொன்னுல வென்றதற்கு பிறகும் கூட இவர்களுக்கு இவனுடைய நோக்கம் புரியவில்லையா? இவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், யார் இவனுடைய மாஸ்டர்ஸ் என்பது புரியவில்லையா?
பெரியாரை அவன் வந்து டிஸ் இது பண்ணவும் தான், டிசோன் பண்ணவும் தான் வந்து
இப்பதான் அவர்கள் வந்து என்ன சொல்றேன்னா, இப்ப கூட அவர்கள் இந்த பிரச்சனைகளை எல்லாம் பேசல.
ம்.
புலி ஆதரவாளர்களை, புலியுடைய ஸ்பைகளை இவன் கியூ பிரான்ச்சில் போட்டு கொடுத்து போட்டு கொடுத்து விட்டான் அப்படிங்கிறத இப்பவும் கருஞ்சட்டைகள் சொல்லல.
ம்.
இவர் என்ன இயக்க ஆசாமியா இந்த சந்தோஷ்?
ம். அதான்.
ஒரு தனிப்பட்ட நபர் இந்த ஆசாமி வந்து சொல்கிறாரே, அவர் இன்னும் அவங்க சொல்லல.
நபர்.
காசு ஆட்டைய போட்டான் பத்து லட்சம் ரூபா கரும்புலி பேரை சொல்லி காசு ஆட்டைய போட்டதையோ, இப்படி கியூ பிரான்ச்சுக்கு ஆட்களை காட்டி கொடுத்ததையோ
இல்லை, ஒரு சந்தோஷத்துக்கு தெரிஞ்சது இவ்வளவுனா இன்னும் எத்தனை சந்தோஷங்கள் இருக்காங்களோ.
இருக்காங்க. அப்போ புலிகள் போனது போயிட்டாங்க, உள்ளதை நாம பங்கு பிரிப்போம்ங்கிற எண்ணம் தவிர இங்கு புலிப்பூசாரி அரசியலில் வேற என்ன நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு பெரியாரை அவன் டிஸ்மேண்டில் பண்றேன்னு கிளம்பணும்னு அடிமடியில் கை வைத்ததாக எல்லாரும் எழுந்து வருகிறார்களே தவிர, இடைப்பட்ட காலத்தில் இந்த சொறி நாய் திமுகவை கடிக்கட்டும், அதனால நமக்கு என்ன பிரச்சனை, அதை திமுக பார்த்து கொள்ளுங்கிறதுனால வேற என்ன காரணம் இருக்க முடியும்?
ம்
அப்ப திமுகவை இப்ப அடித்தால் பிரச்சனை இல்லை என்றால் அது திமுக தலைவரை என்னவா நீங்க பாக்குறீங்கிறதான எண்ட் ஆஃப் the டே வரக்கூடிய கேள்வி. இவர் தன்னிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை, அதாவது பிரபாகரனை சீமான் சந்தித்த வீடியோக்கள் முதற்கொண்டு எல்லா ஆதாரங்களும் இருக்கின்றன, என்னோடு நேரில் அவனை விவாதிக்க வர சொல்லுங்கிறார். எனக்கு அதில் ஒன்றும் நம்பிக்கை இல்லை. சீமானும் அதற்காக வரப்போவதில்லை, இவரும் அந்த பூ பாம்பை எடுத்து கீரியும் பாம்பையும் சண்டைக்கு விட போவதும் இல்லை. இப்படியே தான் இழுத்துட்டு கிடக்கும். இன்னைக்கு நாம் ஏற்கனவே பேசியதான், நாம் தமிழருக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள், நாம் தமிழருடைய ஆதரவாளர்கள் என்பவர்கள் ஈழத்துக்காகவோ பிரபாகரனுக்காகவோ கூட இருப்பதில்லை. இவன் திமுகவை திட்டுகிறான்ங்கிற ஒரே காரணத்துல தான் இருந்துட்டு போறாங்க.
இவன் அதான்.
பெரியாரிய இயக்கங்கள் என்பவர்கள் இப்போதாவது இதனுடைய முழு உண்மையும் வெளியே சொல்ல வேண்டும். ஈழ போராட்டத்தை, விடுதலை புலிகளை எப்பேற்பட்ட துரோகம் செய்து சோழியை முடித்து விட்டிருக்கிறான் சீமான் அப்படிங்கிறத நீங்க வெளியே சொல்லணும்.
ம் இன்னமும் போயிட்டு சின்ன பிள்ளையாட்டம் வீட்டுக்கு போ போகிறதுங்கிறதெல்லாம் வந்து தேவையே இல்லாத வேலை. என்ன, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.